Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி vangi bath தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் வெள்ளை எள், கடலைப்பருப்பு, சாரி எள்ளு இல்லை உளுந்து, கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து கருப்பு எள் ஆட் பண்ணுவாங்க. என்கிட்ட கருப்பு எள் இல்லை, அதனால் நான் வந்து எள் ஆட் பண்ணலை. நான் உளுந்தும் கடலைப்பருப்பு மட்டும்தான் வறுத்துருக்கேன் இப்போது. அதோட ஒரு ஸ்பூன் முழு தனியா, வர கொத்தமல்லியை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா, நான் ஒரு 8 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொப்பரை தேங்காய், என்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லை, நார்மல் தேங்காய் தான் இருக்குது. அதில் வந்து ஒரு 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம வறுத்தாச்சு. நம்ம வந்து இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கத்திரிக்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் பிடிக்குதோ அந்த கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த வயலட் கலர் கத்திரிக்காய் தான் கிடச்சிச்சு. நான் வயலட் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதுலேயே க்ரீன் கலர் இருக்கிற கத்திரிக்காயும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்புக்கு நான் வந்து பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணிக்க போகிறேன். ஒரு லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு வெங்காயமும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகும் இப்போ பொரிஞ்சிச்சு. பொரிஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா கோல்டன் கலர் வர இருக்கும் நம்ம வந்து வணக்கிக்கலாம். அதுக்கு இடையில நான் வந்து புளியை வந்து நான் கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இல்லாமல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தாளிக்கும் போது நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது அப்படியே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா இது நம்ம வேர்க்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வேர்க்கடலை தடவை ஆட் பண்ணல. இல்லாட்டி நீங்கள் முந்திரி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கால் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சாரி, கால் ஸ்பூனில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காயும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா வணக்கட்டும். இது உங்களுக்கு வணங்கி வரும்போதே கத்திரிக்காய் கலர் தோல் வந்து மாறி வரும், உங்களுக்கு அதில் தெரியும். இப்போ ஆஃப் பாயிலாக வணங்கி இருக்கிறது உங்களுக்கு அதுலேயே தெரியும். இப்போ இந்த கத்திரிக்காயோட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் ஆட் பண்ணிக்கலாம். உடனே ஆட் பண்ணக்கூடாது. கத்திரிக்காய் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம், அதாவது நான் சொன்னேன்லங்க தோல் வந்து கலர் மாறி வரும் கத்திரிக்காவோட தோலுன்னு. அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் கூட நம்ம புளியை ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் முழுசாக கத்திரிக்காய் வணங்கிரும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வறுத்து எடுத்து வச்சோம்ல அந்த மசாலாவை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுதான் அந்த பொடி. நம்ம கத்திரிக்காய் வணங்கிட்டுருக்கு. இப்போ அதோட நம்ம இந்த பொடியும் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கடையில் சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ சாதத்தையும் நம்ம வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வணங்கிட்டுருக்கு. நம்ம புளி ஊற்றி நம்ம மூடி வச்சுருந்தோம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வணங்கிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வணங்கிடுச்சு கத்திரிக்காய். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவும் நல்லா கறி பிடிக்காமல் நல்லா இந்த கத்திரிக்காவோட இன்னும் நல்லா கோட்டிங்காக வரணும். அப்போ தான் வந்து நம்ம சாதத்தோடு பரட்டும் போது கத்திரிக்காயிலையும் இந்த நம்ம அரைச்சி போட்ட பொடி போட்டிருக்கோம்ல, அந்த மசாலா நல்லா இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா அந்த மசாலாவும் அதில் நல்லா வணங்கிடுச்சு.
ஒன்று
சாதம் பாருங்கள், நம்ம வடித்து எடுத்து வச்சாச்சு. நல்லா இதுக்கு சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வாங்கி பாத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் அதெல்லாம் சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வணக்கி வச்சுருக்க இந்த கத்திரிக்காய் மசாலாவோட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சமாக பரட்டி எடுத்துடலாம். நல்லா பரட்டி எடுத்தாச்சு. இப்போது கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் vangi bath ரெடி ஆயாச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.